Sivasakthi physiotherapy மருத்துவமனை மற்றும் மறுவாழ்வு மையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காட்டூர் ரோடு ஒருச்சேரியில் இயங்கி வருகிறது. கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக தனது இயன்முறை மருத்துவ சேவையை மக்களுக்கு அளித்து வரும் இந்த மறுவாழ்வு மையம் பெயருக்கு ஏற்றாற்போல் எண்ணற்ற லட்சக்கணக்கான பயனாளர்களுக்கு மறுவாழ்வு அளித்திருப்பதோடு மட்டுமல்லாமல் இன்றளவும் அதே மருத்துவ சேவையை தொடர்ந்து அளித்து வருகிறது. பக்கவாதம் ஒரு நோய் அல்ல, அது ஒரு பக்க விளைவு. அதாவது மூளையில் ஏற்படும் ஒரு சில பாதிப்புகளால் கை கால்கள் செயலிழந்து போவதால் பக்கவாதம் ஏற்படுகிறது. சிகிச்சை என்பது இரண்டு விதமானது. ஒன்று, நோயாளியின் அனுபவத்தில் அவர்களால் உணரப்படுவது. இரண்டு, நோயாளிகளின் அனுபவத்தில் உணர்வில் உணராமல் சிகிச்சை அளிக்கப்படுவது. பொதுவாக இயன்முறை மருத்துவம், அதாவது பிசியோதெரபி என்பது ஒரு மருத்துவமனையில் ஒரு உட்பிரிவாக ஒரு பத்துக்கு பத்து ரூமிலோ அல்லது சிறிய ஹாலிலோ இயங்கி வரும். இது போன்ற மருத்துவமனைகள் அட்மிட் ஆகி இருக்கும் நோயாளிகளுக்கு இருவேளை, அதாவது காலை மற்றும் மாலை, இல்லையெனில் ஒரு வேளைதான் பிசியோதெரபி அளிக்கப்படும். ஆனால் நம் மறுவாழ்வு மையமானது சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. நோயாளிகளுக்கு தனித்தனி அறைகள், பகிர்வு அறைகள், பொது அறைகள் போன்றவை அமைந்துள்ளன. மறுவாழ்வு மையம் ஒரு தோப்பிற்கு நடுவில் ஃபார்ம் ஹவுஸ் போன்று அமைந்துள்ளது. இயற்கை சூழலுடன் சுத்தமான காற்றோட்டத்துடன் அமைதியாக இருக்கிறது. பார்க், கேண்டீன் போன்ற வசதிகளுடன் சாய்பாபா, விநாயகர், கருப்பசாமி ஆகிய தெய்வங்களுக்கு கோவில்கள் உள்ளன. மன அமைதி வேண்டி உறவினர்கள் விரைவில் குணமடைய இறைவனிடம் வேண்டிக் கொள்ள முடிகிறது. சாய்பாபா கோவிலில் வியாழக்கிழமை தோறும் பூஜை நடைபெறுகிறது. நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. பக்கவாதம், முடக்குவாதம், நடக்க இயலாமை, ஹைப்பர் டென்ஷன், Tracheostomy போன்ற நோயாளிகளுக்கு தனித்தனியாக கவனம் செலுத்தி அவரவர்களுக்கு ஏற்றவாறு பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் சிறந்த சிகிச்சை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களது எதிர்கால வாழ்க்கைக்கு உதவி செய்யும் நோக்கத்துடன் சிறப்பான சிகிச்சை முறைகள் தேர்ந்தெடுத்து அளிக்கப்படுகிறது. குறைந்தபட்ச உத்தரவாதமாக அவர்கள் அன்றாட தேவைகளை அவர்களே செய்து கொள்ள வழிவகை செய்து அதற்கேற்ற முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. எனவே இங்கு வரும் அனைத்து நோயாளிகளுக்கும் டிஸ்சார்ஜ் ஆகும்போது குறைந்தபட்சம் அவர்கள் வேலையை அவர்களே, அதாவது பாத்ரூம் போவது, ஒரு அறைக்கு உள்ளேயே நடப்பது, பெட்ரூமில் இருந்து எழுந்து உட்கார்ந்து கொள்வது போன்ற அத்தியாவசியமான இந்த செயல்களை செய்து கொள்ள முடிகிறது.
இதற்கும் இம்மறுவாழ்வு மையம் முழு உத்தரவாதம் அளிக்கிறது. ஒரே நேரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதால், அது ஒரு குரூப் தெரப்பி போல் இருப்பதால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக உள்ளது. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் இவர் நடக்க இயலாத நிலையில் இங்கு சேர்ந்து இப்போது படிப்படியாக குணமடைந்து தனது சொந்த வேலைகளை மற்றவர் உதவி இன்றி தானே செய்து கொள்ளும் இந்த நிலையை அடைந்திருக்கிறார். இவரின் அனுபவங்களை தொடர்ந்து கேட்கலாம். இதே போலதான் இங்கு அட்மிட் செய்யப்படும் எல்லா நோயாளிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. மறுவாழ்வு மையத்தின் அனைத்து ஊழியர்கள், இயன்முறை மருத்துவர்கள் மிக கவனத்துடனும் அன்புடனும் நோயாளிகளை பார்த்துக் கொள்கிறார்கள். மறுவாழ்வு மையத்திற்கு ஈரோடு மாவட்டத்திலிருந்து மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வந்து சிகிச்சை எடுத்துக்கொள்கிறார்கள். தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி, கேரளா போன்ற மாநிலங்களில் இருந்தும் நோயாளிகள் சிகிச்சை பெற வருகிறார்கள். இங்கு இயன்முறை மருத்துவ சிகிச்சை மட்டுமே அளிக்கப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு வெப்சைட்டை பார்க்கவும். எங்கள் யூடியூப் சேனலிலும் அனைத்து வீடியோக்களும் உள்ளன. தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் nine eight four two seven nine one nine eight six, nine eight four two seven double eight double seven three.
என் பேர் வடிவேல், என்னோட அம்மா பேர் ஈஸ்வரி. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் முத்தூர்லேருந்து வர்றோம். அம்மாவுக்கு வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஒன்த் அன்னைக்கு ஸ்ட்ரோக் வந்து ஒரு கை ஒரு கால் பேரலைஸ் ஆயிடுச்சு. சுத்தமாக நடக்க முடியல. ஒரு twenty five days hospital treatment முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக சிவசக்தி ஃபிசியோதெரப்பி சென்டருக்கு வந்தோம். இங்கே வந்து ஒரு three point five months physiotherapy பண்ணோம். ஓரளவுக்கு அவங்களாலேயே நடக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. கை மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் நாளாக ஆக அதுவும் சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. வந்த டுவெண்ட்டி டேஸ்லேயே வந்துட்டு அம்மா ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Thank you.
வாழ்வதற்கான கதவு மூடப்படுவதில்லை.
சிவசக்தி மறுவாழ்வு மையம், காட்டூர் ரோடு, ஓரிச்சேரி, பவானி, ஈரோடு மாவட்டம். Nine eight four two seven nine one nine eight six மற்றும் nine eight four two seven double eight double seven three.